வணக்கம். பக்தர்களுக்காக பட்டினி விரதம் இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் கோவிலோட வரலாறு பற்றி தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புதுசா நம்ம சேனல் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சமயபுரம் மாரியம்மன் கோவில் இதிகாச புராண காலத்துல உருவானதா கூறப்பட்டாலும் கடந்த முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பா தோற்றுவிக்கப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு வரலாற்று தகவல்கள் கூறுகின்றன. திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில திருச்சியிலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளதுதான் சமயபுரம் மாரியம்மன் கோவில். தமிழகத்துல உள்ள சக்தி தலங்கள்ல முதன்மையானது என்ற பெருமைக்குரியது இக்கோவில். வருவாயில பழனி தண்டாயுதபாணி கோவிலுக்கு அடுத்த இடத்துல உள்ளது இக்கோவில் தான். இங்கு வீற்றிருந்து வேண்டுவோருக்கு வேண்டிய வரங்களை கொடுத்து உலக உயிரினங்களையும் காத்து அருள் பாலித்து வரும் அம்பாளின் அழகே தெய்வீகமானது. எட்டு கைகளுடனும் கழுத்தில் தலை மாலை அணிந்து சர்ப்ப கொடியுடனும் ஐந்து அசுரர்களின் தலைகளை தன் காலால் மிதித்து சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் அழகை கண்டால் நம் மனம் அமைதியடையும். சமயபுரம் மாரியம்மன் கோவில் விஜயநகர மன்னர்கள் காலத்தில் தோற்றுவிக்கப்பட்டதாக தகவல்கள் கிடைத்திருக்கு. பல்லக்கில் வந்த அம்மன் கோவில் அமைந்துள்ள பகுதிக்கு கண்ணனூர், கண்ணபுரம், விக்ரமபுரம், மாகாளிபுரம் என்ற வரலாற்று பெயர்களுமே உண்டு. கோவில்ல உள்ள மாரியம்மன் உற்சவர் சிலை விஜயநகர மன்னர்களால் வழிபாடு செய்யப்பட்டதாகவும், விஜயநகர பேரரசிற்கு ஆபத்து ஏற்பட்ட போது உற்சவர் அம்மன் சிலையை பல்லக்கில் தூக்கி வந்திருக்காங்க. பல்லக்கை தூக்கி வந்தவர்கள் அந்த காலத்துல வேம்பு மரங்கள் அடர்ந்த காடுகளா காட்சியளித்த சமயபுரத்தில் இறக்கி வைத்துவிட்டு உணவு சாப்பிட்றதுக்காக சென்றிருக்காங்க. உணவு உண்ட பின் பல்லக்கை தூக்க வந்தபோது அதை தூக்க முடியாம போனதால அங்கேயே விட்டுட்டு எல்லாருமே திரும்ப சென்றுட்டாங்க. பின்னர் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு வரை திருச்சி பகுதியை ஆண்ட விஜயரங்க சொக்கநாதர் காலத்துல அம்மனுக்கு தனி கோவில் அமைத்து பிரதிஷ்டையும் செஞ்சிருந்திருக்காங்க. அதுவே நாம் இப்போது வழிபட்டு வரும் சமயபுரம் மாரியம்மன் கோவில் என வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. இன்னொரு தகவல் என்னன்னா, வேப்ப மரக்காட்டில் உருவான கோவில் என்பதாலதான் இப்போதும் சமயபுரம் மாரியம்மன் கோவிலின் தல விருட்சம் வேப்ப மரமாக உள்ளது அப்படின்னு குறிப்பிடப்படுது. கருவறையில் இருக்கும் அம்மன் சிலை சுதை சிற்பம் எப்படிங்கிறதுனால இதற்கு அபிஷேகங்கள் நடத்தப்படுவது கிடையாது. பலவிதமான நோய்கள், குறிப்பாக அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்களை குணப்படுத்தும் தலமாக சமயபுரம் விளங்குது. நோயால் பாதிக்கப்பட்டு அம்மன் அருளால் நோய் குணமடைந்தவர்கள் மாவிளக்கு எடுப்பது, வெள்ளியால உருவம் வாங்கி செலுத்துவது ஆகியவற்றை நேர்த்திக்கடனாகவே இன்னைக்குமே நிறைவேற்றி வராங்க. குறிப்பா கண் நோய் உள்ளவர்கள் இங்க வந்து வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா சரியாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசித்து செல்லும் கோவிலாகவும் சமயபுரம் மாரியம்மன் கோவில் இருக்கு. ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி போன்ற கிழமைகள்ல அதிக அளவுல பக்தர்கள் வருவதையே நாம் பார்க்கலாம். சமயபுரம் மாரியம்மன் கோவில் அனைத்து நாட்களிலுமே பகல் பொழுதுல நடை சாத்தப்படும் வழக்கமே கிடையாது. காலை முதல் இரவு வரை அம்மனை எப்போது வேண்டுமானாலுமே பக்தர்கள் தரிசனம் செய்யலாம்.
சமயபுரம் மாரியம்மன் கோவில் தமிழகத்தில் உள்ள சக்தி பீட தலங்கள்ல தலைமை பீடமா விளங்குது. இத்தல மாரியம்மனின் சிறப்புகள் அப்படின்னா நம்ம சொல்லிட்டே போலாம். இந்த பகுதியில் உள்ள மக்கள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கும் பல பக்தர்களுக்கு தாயாகவும் குலதெய்வமாகவும் விளங்குபவள் தான் சமயபுரம் மாரியம்மன். சமயபுரத்தால் மகமாயி என பக்தர்கள் அன்போடு அழைக்கப்படும் இத்தல அம்மன் சிவன், பிரம்மா, விஷ்ணுவின் இச்சா, கிரியா, ஞான சக்திகளில் ஒன்று சேர்ந்த வடிவமாக விளங்குகிறார். சுதை சிற்பமாக, அதாவது சுயம்பு திருமேனியாக அம்பிகை எட்டு திருக்கரங்களுடன் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் தனக்குள் அடக்கிய குங்கும நிற சிவந்த திருமுகத்துடன் நமக்கு காட்சி தராங்க. நவகிரகங்களை நவ சர்ப்பங்களாக தனது திருமேனியில் தரித்து பன்னெண்டு ராசிகளையும் ஆட்சி செய்யும் தேவியாக நெற்றியில வைரப்பட்டை, காதுகளில் வைர காதணி, வைர மூக்குத்தி அணிந்து காட்சி தருகிறாள். சிவனும் நானே சக்தியும் நானே என்ற பொருள்ல தானே அனைத்து உலகங்களையும் காப்பவள் என உணர்த்தும் விதமாக பதத்தில், அதாவது சிவனோட பதத்துல இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்ட நிலையில் அமர்ந்திருப்பதை காண கண்கள் கோடி வேணும் அப்படின்னு பக்தர்கள் சொல்றாங்க. அம்மனோட கண் விழுந்த இடம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை, பௌர்ணமி, கிரகண காலங்கள்ல இந்த சமயபுரம் மாரியம்மனை வழிபடுவது மிகவுமே சிறப்பு. தட்சனோட யாக தீயில விழுந்து எரிந்த சக்தியின் உடலை தூக்கி கொண்டு சிவபெருமான் தாண்டவம் ஆடிய போது சக்தியின் திருக்கண்கள் விழுந்த இடமா சமயபுரம் கருதப்படுது. அதனாலதான் இந்த தலத்திற்கு கண்ணனூர் என்ற பெயர் ஆதி காலத்திலேயே இருந்ததா சொல்லப்படுது. இக்கோவில்ல பழங்காலம் முதல் இருக்கும் உற்சவ திருமேனியின் உடல் முழுவதும் ஆயிரம் கண்களுடன் இருப்பதையும் நம்மளால பார்க்க முடியும். சமயபுரம் மாரியம்மனுக்கு உலகின் பல நாடுகளிலும் கோவில்கள் இருந்தாலும் திருச்சி சமயபுரத்திற்கு வந்து அம்பிகையை தரிசிப்பதை பலரும் வழக்கமாக கொண்டுள்ளன. வருஷம் ஃபுல்லா மாசி மாதம் அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா நடைபெறுவது உண்டு. கோடை காலத்துல வெப்பத்தால பலவிதமான நோய்கள் தோன்றும் என்பதால மாசி கடைசி ஞாயிறு துவங்கி பங்குனி கடைசி ஞாயிறு வரை, அதாவது இருபத்தெட்டு நாட்கள் சமயபுரம் மாரியம்மன் உலக உயிர்களின் நன்மைக்காக பச்சையா பட்டினி விரதம் இருப்பது வழக்கம். அதாவது இந்த இருபத்தெட்டு நாட்களும் அம்மனுக்கு நெய்வேத்தியம் எதுவும் படைக்க மாட்டாங்க. இளநீர், பானகம், கரும்புச்சாறு, துள்ளு மாவு இதை மட்டுமே நெய்வேத்தியமா படைக்கிறாங்க. வழக்கமா அம்மனுக்கு வேண்டிக் கொண்டுதான் பக்தர்கள் பட்டினி விரதம் இருப்பாங்க. ஆனால் பக்தர்களுக்காக அம்மன் விரதம் இருக்கும் ஒரே கோவில் இது மட்டும்தான். பட்டினி விரதம் இருக்கும் காலங்கள்ல அம்மனோட முகம் மிகவுமே சோர்வா காணப்படுவதாவுமே சொல்லப்படுது. இந்த காலத்தில் அம்மனை குளிர்விப்பதற்காக கூடை கூடையாக மலர்களை கொண்டு வந்து அம்மனுக்கு விழா நடத்துவார்களாம். இததான் பூச்சொரிதல் விழா அப்படின்னு சொல்றாங்க. தமிழகத்தோட பல பகுதிகள்ல இருந்து வண்டிகள்ல பூக்கள் கொண்டு வருவாங்களாம். இப்படி பூச்சொரிதல் விழா நடத்தப்படுவதற்கு புராண கதை ஒன்றுமே சொல்லப்படுது. ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்துல திருச்சியை கைப்பற்றுவதற்கு ஆங்கிலேய படைகளுக்கும் பிரெஞ்சு படைகளுக்கும் இடையே கடுமையான போட்டி இருந்துச்சாம். பிரெஞ்சு படைகள் காவிரி கரையோட ஒரு பகுதியான ஸ்ரீரங்கத்துல முகாமிட்டு இருந்திருக்காங்க. கொள்ளிடத்துல அப்போது வெள்ளம் வந்ததால மறுகரையான சமயபுரத்துல ஆங்கிலேய படைகள் தங்கியிருக்காங்க.
ஆளுநர் ராபர்ட் கிளைவ் தனது தளபதிகளுடன் தங்கியிருந்திருக்காரு. அங்கதான் தாங்கள் கொண்டு வந்த ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருந்த கொட்டகைக்கு காவலாக தளபதிகள் இருந்தனர். இதனால் பொதுமக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது என்ற உத்தரவும் பிறப்பிச்சிருக்காங்க. ஒரு நாள் தளபதிகளில் ஒருவரான ஜின்ஜின் நள்ளிரவில் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்த போது மஞ்சள் உடை உடுத்திய பெண் ஒருவர் இரண்டு கைகளிலுமே தீச்சட்டி ஏந்தி சென்றிருக்காங்க. அவளை யாரு அப்படின்னு கேட்கும்போது நிற்க நிற்கும்படி சொல்லியிருக்காரு. பல முறை சத்தமிட்டும் அந்த பெண் அதை பொருட்படுத்தாமல் சென்றதால கோபமடைந்த ஜின்ஜின் தனது கையில் உள்ள துப்பாக்கியால் அந்த பெண்ணை சுட்டுட்டாரு. அந்த தோட்டாக்கள் அனைத்தும் பூக்களாக மாறி அந்த பெண்ணின் தலையில் விழுந்திருக்கு. துப்பாக்கி சத்தம் கேட்டு வெளியே வந்த மக்கள் தங்கள் காவல் தெய்வமான மாரியம்மன் என்றும் அவளை சுட்டு தவறு செய்து விட்டீர்கள் என்றும் ஜின்ஜினிடம் கூறியிருக்காங்க. ஆனால் அவர் அதை நம்ப மறுத்து விட்டாரு. ஊர் மக்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்று பார்த்தார். அங்கு கருவறையில அம்மன் இல்லை. திடீரென மிகப்பெரிய ஒளியை அந்த இடம் முழுவதும் நிரப்பி பீடத்தில் மீண்டும் அம்மன் வந்து அமர்ந்திருக்காங்க. இந்த அதிசயத்தை கண்ட மக்கள் அனைவரும் விழுந்து வணங்கினார்கள். ஆனால் ஜின்ஜினுக்கு கண் பார்வை பறிப்போயிருந்தது. தனது தவறை உணர்ந்து மாரியம்மனிடம் மன்னிப்பு கேட்ட ஜின்ஜினுக்கு மூன்று நாட்கள் கழித்துதான் கண் பார்வை தெரிந்தது. இந்த நிகழ்வை நினைவுபடுத்தும் விதமாக ஆண்டுதோறும் அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா நடத்தப்படுது. ஸ்ரீரங்கத்திலிருந்து வந்ததால் சமயபுரம் மாரியம்மனின் தாய் வீடாக ஸ்ரீரங்கம் கருதப்படுது. மாரியம்மனின் அண்ணனாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் இருந்து வரும் பூக்களை அம்மனுக்கு முதலில் அர்ப்பணிக்கப்படும். அதே போல் சித்திரை மாதத்தில் ஸ்ரீரங்கநாதர் சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர்கொண்டு வந்து கொடுக்கும் வைபவமும் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. ஸ்ரீரங்கம் கோவிலோட வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், மறக்காம பாருங்க. திருக்கடையூர்ல மார்க்கண்டேயனின் அதீத பக்திக்கு மயங்கி காலசம்ஹார மூர்த்தியாக அவதரித்து யமதர்மனை சிவன் அழிக்கவே உலகில ஜனன மரண நிலையில பெரிதுமே மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அந்த நிலையில் யமதர்மன் சபையில் மூத்த அமைச்சராகவும் நோய்களின் அதிபதியாகவும் இருந்த மாயாசுரன் பூவுலகில் இறப்பு நின்றுவிட்ட நிலையில நோய்களை பரப்பி மக்களை ரொம்பவே துன்புறுத்தியிருக்காரு. அதர்மம் அழித்து தர்மம் தழைத்தோங்க மும்மூர்த்திகளின் வேண்டுகோளுக்கிணங்க மாயாசுரனையும் அவனது சகோதரர்களையும் வதம் செய்து அவர்களது தலையை ஒட்டியானமாக அணிந்து நோய்களின் கொடுமைகளிலிருந்து மக்களை காப்பாற்றிய சிறப்பு மிக்கது இத்திருக்கோவில்தான். இன்றளவுமே கருவறையில் உள்ள அம்மனின் வலது பொற்கமல திருப்பாதம் மாயாசுரனின் தலை மீது எழுந்தருளிப்பதை காணலாம். மேலும் இத்திருக்கோவில் தீராத நோய்களை தீர்க்கும் சிறந்த பரிகார தலமா விளங்கி வருது. அது மட்டும் இல்ல, நம்ம சேனல்ல திருக்கடையூர் கோவிலோட வரலாறு பற்றியுமே ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரோம், மறக்காம வீடியோ பாருங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.